Hi viewers, welcome to my channel. So நம்மளுடைய சேனல் இன்றைக்கி ஒரு அடுத்த ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த வீடியோலையும் ஒரு அழகான கதை இருக்குது. அந்த கதையிலையும் நமக்கு தேவையான ஒரு கருத்து இருக்குது. பொதுவாக நம்மளோட சுற்று சுற்றுப்புற சூழ்நிலை நம்மள்ட்ட உள்ளவங்களாம் நம்ம வந்து ஏளனமாக பேசுவாங்க. நீ என்ன சாதிச்சு கிழிச்சிருக்க, உன்னுடைய வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு. அந்த ஏளனமாக வார்த்தைகள் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும். பொதுவாக அந்த நல்லா வேலைக்கு போனவங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப் போனவங்கன்னா மற்றவங்க பார்த்தோன்னா கொஞ்சம் ஏளனம், என்ன சாதிச்சு கிழிச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய நேர்படவும் பேசியிருக்காங்க, நம்ம பின் பின்புறமும் பேசியிருக்காங்க. அதை கேட்டால் நம்ம மனசு அர்த்தம், நம்மளுடைய வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த இந்த கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையான அர்த்தம் வந்து யாருமே நம்மகிட்ட வந்து சொல்ல முடியாது. இதுதான்டா உன் வாழ்க்கையோட அர்த்தம் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த அர்த்தத்தை நாம தான் க்ரியேட் பண்ணிக்கிறோம். இந்த அர்த்தத்தை நம்ம எப்படி, இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோம், அதுதான் முக்கியம். அதை பற்றி தான் ஒரு கதை இருக்குது. இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி வந்து இருக்கார். அந்த விவசாயிகிட்ட வந்து ரெண்டு பக்கெட் உண்டு. ஒன்று வந்து நல்ல ஃபுல் பக்கெட்டு, இன்னொன்று வந்து உடஞ்ச பக்கெட். அவருடைய தோட்டத்துக்கு தேவையான தண்ணியை கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து ஒரு கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு இறைச்சிட்டு ரெண்டு பை ரெண்டு கையிலையும் ரெண்டு பக்கெட் தூக்கிட்டு போவார். போய் அந்த தண்ணி ஊற்றுவார் அந்த தோட்டத்துக்கு. தோட்டத்தில் ஒரு தேக்கு மரம் இருக்குது. அந்த தேக்கு மரத்துக்கு தான் மேக்ஸிமம் ஊற்றுவார். அப்போ டெய்லி இப்படி போய்ட்டு இருப்பார். ஒரு பக்கெட்டு ஃபுல்லாமே அந்த ஃபுல் பக்கெட் ஊற்றின தண்ணி ஃபுல்லாமே அப்படியே போய் சேர்ந்துடும், கரெக்டாக போய் சேர்ந்துடும். ஆனால் அந்த ஆஃப் பக்கெட், அந்த உடஞ்ச பக்கெட் வந்து தண்ணி ஊற்றும் போது வர வழியில அப்படியே ஆஃப் பக்கெட்டாக ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைஞ்சி கொஞ்சம் வந்து அது தோட்டத்துக்கு போகும்போது ஒரு ஆஃப் பக்கெட்டாக ஆயிரும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து லீக் ஆயிரும். இதை பார்த்துட்டே இருந்து உடனே ஃபுல் பக்கெட் வந்து அந்த உடஞ்சி போன பக்கெட்டை பற்றி எப்போ வந்தாலும் ஏளனமாக பேசிட்டு இருக்கோம். என்னடா நீ வாழ்கிற, என்ன வாழ்க்கை வாழ்ற, நான் பாரு, நாம ரெண்டுமே பக்கெட், ஆனால் நான் வந்து கரெக்டாக கொண்டு போகிறேன், நீ உடஞ்சி பாரு, உடஞ்சி உன்னை ஊற்றின தண்ணியெலாம் பாதி இங்கேயே கீழே செஞ்சுட்டு போயிரு, தோட்டத்துக்கு பாதியாக தான் போகிற, அவருடைய விவசாயிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நான் தான் இருக்கேன், நீ அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏளனமாக அந்த வந்து ஃபுல் பக்கெட் வந்து பேசுது. உடனே இந்த உடஞ்சி போன பக்கெட் அதை பற்றி கண்டுக்கல, அமைதியாக இருக்கும் எப்போ பார்த்தாலும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி இது வந்து அடிக்கடி கிண்டல் பண்ணும். ஃபுல் பக்கெட் எப்போதும் அந்த உடஞ்சி போன பக்கெட் வந்து கொஞ்ச நாள் போணுச்சு. கொஞ்ச நாள் போனோடனே திருப்பியும் ஏளனம் பண்ணும்போது அந்த ஆஃப் உடஞ்சி போன பக்கெட் வந்து சொல்லிச்சான், உண்மைதான்ப்பா, நம்ம ரெண்டு பேரும் தண்ணியை சுமந்து வரோம், நீ வந்து கரெக்டாக அந்த அவருக்கு தேவையான அந்த ஒரு தேவையை வந்து நீ பூர்த்தி செய்வ, இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீ நல்ல விஷயம் தான் பண்ணுற, ஆனால் நான் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு நீ சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்த அந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபுல் பக்கெட்டு திரும்பி பார்க்க, அந்த விவசாயி வர்ற அந்த ரோடு அந்த அந்த பாதையில் ரெண்டு புறமும் செடிகள் நல்லா பச்சை பசேன்னு ம மலர்கள் அப்படியே சின்ன சின்ன செடிகள்லாம் நல்லா பூத்து குலுங்கி நல்லா அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு பச்சை பசை பசுமையாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னந்தம்மா, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடஞ்சி போன பக்கெட்டு சொல்லணும். ஆமாம், இப்போ நம்ம வந்து நம்ம விவசாயி நம்மளை தூக்கிட்டு வராரு, தூக்கிட்டு வரும்போது நீ ஃபுல் பக்கெட்டாக வந்த, நீ வந்து யாருக்கு க கரெக்டாக ஒரே ஒரு ஆளுக்கு போகிற, யாருக்குன்னா தேக்கு மரத்துக்கு போகிற. ஆனால் நான் அப்படி இல்லை, வர்ற வர்ற வழியில் இருக்கிற அத்தனை செடிகளுக்கும் அத்தனை மலர்களுக்கும் அத்தனை புல்களுக்கும் நான் வந்து யூஸ் ஆகிறேன். அந்த பாதி தண்ணி அதுக்கு தான் போகுது. ஸோ நான் வந்து நான் வேஸ்ட்டாக போகல, இன்னொருத்தவங்களுக்கு நான் யூஸ் ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபுல் பக்கெட்டு தான் செஞ்ச தப்பு புரிஞ்சு, ஆகா நம்ம வந்து நம்ம மட்டும் தான் நல்லா கரெக்டாக வாழணும், அர்த்தத்தோட வாழ்கிறோம்னு அர்த்தம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கையோட அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் பக்கெட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அந்த கதை மூலமா அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையோட அர்த்தத்தை வந்து நீங்கள் மற்றவங்கள்ட்ட எதிர் எதிர்பார்க்குறீங்க. இவங்க தான் சொல்லணும், இவங்க வந்து நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, இல்லை இவங்க சொன்னனால நான் இதை பண்ணேன், இவங்க சொன்னனால இதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு எந்த வித ஒரு முடிவுக்கும் வந்துடுறாங்க. உங்களுடைய வாழ்க்கையோட அர்த்தத்தை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். உங்களுடைய திறன் என்ன, உங்களுடைய உழைப்பு என்ன, உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நீங்கள் பார்த்து, ஸோ ஓகே நம்ம எந்த மாதிரி நம்மளுக்கும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கும் இல்லாமல் ஒரு சொசைட்டி லெவலில் நம்ம எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இன்னொருத்தவங்க வந்து உங்களோட வாழ்க்கை அர்த்தமே இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுக்கவே வேண்டாம். உங்களுடைய வா வாழ்க்கையோட அர்த்தத்தை நோக்கி நீங்கள் வந்து எப்போதும் பயணம் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கான அர்த்தம் வந்து ஒரு டைமில் கிடைக்கும். வெறும் இப்போ அந்த அந்த கதையில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து குறியீடு. என்ன அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது, நான் படித்த கதையில் வெறும் தேக்கு மரம் போட்டு அப்புறம் அந்த கதை அப்படியே முடிஞ்சிடும். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த தேக்கு மரங்கிறது ஒவ்வொருடைய மய மனிதர்களுடைய ஸ்டேட்டஸ் மாதிரி. சில பேர் வந்து காரு, பங்களா, கவர்மெண்ட் ஜாப், இல்லை நல்ல அமௌண்ட்டு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அதை அடைய அச்சீவ் பண்ணாங்க. அதை அச்சீவ் பண்ணிட்டா என்னமோ நாம தான் வாழ்க்கையில் பெரு பெருசாக பண்ண மாதிரி மற்றவங்களாம் எதுவுமே பண்ணாத மாதிரியும் நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த உடஞ்சி போன பக்கெட் மாதிரி நான் நான் நினச்சிட்டேன். அப்போ நான் உடஞ்சி போனால் அப்போ நான் வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நான் என்னுடைய வழியில் யூஸ் ஆகிருக்கேன். நான் டீச்சிங் நடத்தும் போது ஏதோ ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் நல்ல மார்க் எடுத்திருக்கு, நல்ல ஏதோ நல்ல விதமான கருத்தை சொல்லியிருக்கேன், அவங்க ஏதோ கொஞ்சம் லைஃப்பில் கொஞ்சம் நல்ல வழி போயிருக்காங்கன்னா அது எனக்கு சந்தோஷம். இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையோட அர்த்தம் நம்ம தேடிக்கலாம். ஸோ வெறும் ஒரே ஒரு கோலம், அந்த ஒரு பணம் தான், ஒரு வீடு தான், அதுதான் நம்மளோட வாழ்க்கை அர்த்தம்னு அப்படி இல்லை. நமக்கு என்ன வருமோ, என்ன திறன் வருமோ அதை நோக்கி அதை வச்சு நம்மளோட வாழ்க்கை அர்த்தத்தை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த வீடியோட சாராம்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.